வணக்கம். இன்றைக்கு குருநாதசாமி தேர் திருவிழாவிற்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் எங்கு அமைந்துள்ளது என்று பார்த்தால் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் புதுப்பாளையத்தில் அமைந்துள்ளது. இந்த தேர் திருவிழாவானது ஆனி மாதத்தில் வருடத்திற்கு ஒரு முறை 4 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கோயிலின் சிறப்பு என்னவென்றால் இங்கு நடக்கும் குதிரைச் சந்தை உலக புகழ் பெற்றது. இங்கே இருக்கின்ற குருநாதசாமி அவர்கள் குன்றாக காட்சி அளிக்கிறார். கோயிலின் வெளிப்புறத்தில் நாகதேவதை காட்சியளிக்கிறார். இங்கு தேர் திருவிழா நடைபெறும் பொழுது மூலவரே உற்சவராக தேர் திருவிழாவின் போது காட்சியளிப்பதால் நாம் என்ன வேண்டினாலும் உடனே நடக்கும். வாருங்கள், குருநாதசாமியை வணங்கிவிட்டு இங்கு நடைபெறுகின்ற குதிரைச் சந்தை மாட்டுச் சந்தையை காணலாம். கோயிலிலிருந்து குதிரை சந்தைக்கு செல்லும் வழியில் இடதுபுறமும் வலதுபுறமும் விளையாட்டு சாமான்கள், ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டங்கள், இனிப்பு பண்டங்கள், பழங்கள் போன்ற சிறு சிறு கடைகளை வைத்திருக்கிறார்கள். அதற்கடுத்தது ஜெயிண்ட் வீல், ரோலர் போஸ்ட், மரணக்கிணறு போன்ற மகிழ்ச்சியான பொழுதை கழிக்கக்கூடிய விளையாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். வாருங்கள் மக்களே, மரணக்கிணறு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். நீங்கள் மேலிருந்து பார்த்திருப்பீர்கள். நாம் தற்பொழுது மரண கிணற்றுக்குள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம்.
எத்தனை மணிக்கு ஷோண்ணா? எத்தனை மணிக்கு ஷோ? 4 மணியா?
நாம் பார்த்து கொண்டிருப்பது மரண கிணற்றுக்குள் ஓட்டக்கூடிய புல்லட் பைக்குகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா டிராகன் போட். இது பார்த்தீங்க அப்படின்னா மரண பயத்தை கொடுக்கக்கூடிய திகில் வீடு. இங்கு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு தேவையான விவசாய கருவிகள் அனைத்தும் வைத்திருக்கிறார்கள்.
கைஸ், இங்கே ஒரே மழை வந்துட்டு இருக்கு கைஸ்.
நீங்கள் எந்த ஊர்? திருவண்ணாமலை மாவட்டம், ஆரணி வட்டம், மெய்யூர். 90 86 90 84 56 88.
அண்ணா இது காட்டியாவடிண்ணா 5 லட்ச ரூபா சொல்லுது. ஒரு 4.5னா கொடுத்துடலாம். இதோட ப்ரீடு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாதிரி.
சரி, பேசுடா.
ஃபங்க்ஷன், இந்த குதிரை கல்யாணம்,
எதுல எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க?
குதிரை ஃபங்க்ஷன், இந்த கல்யாணம், நிச்சயதார்த்தம், மாப்பிள்ளை அழைப்பு, கோயில் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் அழைப்பு.
எல்லாத்துக்குமே வாங்கிக்கணும். ஏன்னா ரேஸ்க்கு கீஸ்க்கு எல்லாமே வாங்கி. சரி, ஓகே. நல்லா இருக்கும். எந்த கோரிக்கை அதான் 5 லட்சம்.
இது சுழியெல்லாம் சுத்தமாக இருக்கு. சுழியெல்லாம் சுழி இருக்குண்ணா.
எல்லாம் சொல்லி என்ன சொல்லி கேட்குறேன். அப்படியே நில்லுங்க. சுழி பேசுங்க.
சுழி 10 சுழிங்கண்ணா.
இது சுழி எப்படிங்கண்ணா? 10 சுழிங்க. ஓகே.
ஆமாங்க.
இது என்ன வெரைட்டிங்க? நொக்கராங்களா?
காட்டியாவடிங்கண்ணா.
காட்டியாவரி நொக்கரா, பியூர் ஒயிட்டு.
நொக்கரா. ஆமாம், ஆமாங்கண்ணா.
Thanks.
சரி.
நல்லா இது ரேஸுக்கு கீஸுக்கு எல்லாமே போகும்.
சரிங்கண்ணா.
3.5 லட்சம் சொல்கிறாரு.
ஓகேங்கண்ணா.
3.
எங்கேருந்து வரீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வரோம்.
உங்கள் பேருங்கண்ணா?
கோட்டி, சிவகோட்டி.
சிவகோட்டி. ஓகே ரைட்.
ம்.
சரிங்க. இது என்ன வர பட்ஜெட்டுங்கண்ணா?
இது ஒரு 3.5 சொல்லி 3 வந்தால் கொடுப்பாரு.
3.5.
அண்ணன்
இதே என்ன கருப்பு என்ன கருடங்களா?
கருப்பு பட்டை.
ஓ
பட் அது வந்து ரேஸுக்கு, குதிரைக்கு, ரைஸுக்கு எல்லாம் ஓடும்.
சரிங்க. ரைட்.
கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் போகும்.
Okay right. Okay.
ஆமாம் ஆமாம் சார். வேலூர் மாவட்டம் எல்லாம், திருவண்ணாமலை மாவட்டம்.
வேலூர் மாவட்டம். சரிண்ணா.
மாவட்டம் ஒன்று 97 86 24 56 80.
உங்கள் நம்பர் சொல்லிருங்கண்ணா. 97 86 ஓகே 56. Okay thanks.
ஏன்னா நல்லா கறக்கும், எந்த டியூட்டி இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. எவ்வளோ சொன்னாலும் கிடைக்கும், ஒன்றும் தப்பு இல்லை. எதுவாக இருந்தாலும் 50 சொல்லி 60 கம்மி இருக்கும் சொல்ல மாட்டார்.
ஓ 50 ரூபா. சரிங்க.
அது நல்ல கறக்கும்.
சரி.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கத்தியாவாரி, மார்வாடி, சிறு குதிரைகள், கழுதை போன்ற அதிகமான குதிரை வகைகள் இங்கே அதிகமாக இருக்குது. மாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 நாளுக்கு முன்னாடியெல்லாம் மேக்ஸிமம் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. மாடுகள் பார்த்தா 1 2 தான் இருக்குது. குதிரை ஐட்டங்க நிறைய இருக்குங்க இங்கே. குதிரைங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10,000த்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட குதிரை இருக்குது. அனைத்து வகையான இங்கிலீஷ் பிரீட், இந்தியன் பிரீட்ஸ் எல்லா வகையான குதிரையும் இங்கே காட்சிக்காக வைத்திருக்கிறார்கள். இங்கு அதிக விலையுள்ள குதிரையை பார்த்தீங்க அப்படின்னா ஏசி கோச்சில் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இந்த கோயிலுக்கு வரும்போது நல்லா மழைங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குதிரைகளுக்கு தேவையான அனைத்து வகையான உபகரணங்கள், அணிகலன்கள் அனைத்துமே, பெல்ட்டு போன்ற அனைத்துமே விற்பனைக்கு வைத்திருக்கிறார்கள். இது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருந்து நிறைய பேர் வந்து கலந்துருக்காங்க. குதிரைகளை பூட்டி பயன்படுத்தக்கூடிய குதிரை வண்டிகள், மாட்டு வண்டிகள், மேலும் குதிரை ஃபீடிங் பண்ணக்கூடிய ஃபீடிங் ட்ரம்ஸு எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே விற்பனைக்கு இங்கே வைத்திருக்கிறார்கள். குதிரை கண்காட்சி மற்றும் குதிரை விற்பனைக்காக கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இங்கே அமைத்திருக்கிறார்கள். வாங்க ஒவ்வொரு ஸ்டால் அப்படியே பார்த்துட்டே வரலாம் வாங்க.
கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்துச்சு. மழையில் நனைஞ்சு சேரான உடனேயே பார்த்தீங்க அப்படின்னா குதிரையை நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குதிரையை நல்லா வெல் மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். சேரான உடனே பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக குதிரையை கழுவி க்ளீன் பண்ணிடுறாங்க பாருங்கள். பக்கா மெயின்டெனன்ஸுங்க குதிரையை பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியுது பாருங்கள், சின்ன மினியேச்சர் ஆட்டுக்குட்டி பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்கள்.
ஹாய் மக்களே, ஃபேன்சி ஆடு பாருங்க.
ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாடுகள்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது ஏன் கேட்டால் அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி எல்லா மாடும் சேல்ஸ் ஆயிடுச்சுங்கிறாங்க. இங்கே அதிகமாக குதிரை வெரைட்டிஸ் தான் நிறைய இருக்குது. மினியேச்சர் குதிரை, கத்தியாவாரி, ஆல் டைப் ஆஃப் குதிரைகள்லாம் இங்கே நிறைய இருக்குது. ஆனால் மாடு வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லா மாடுகளும் சேல்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏதோ 1-2 மாடுகள் தான் இங்கே இருக்குது. கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குதிரைச்சந்தை மாட்டுச்சந்தை விட்டுட்டு நம்ம ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டர்ன் போயிட்டுருக்கேன். ஓகே கைஸ், நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.